மீன் மசாலா உதிராமல் எப்படி மீன் வறுக்கலாங்கிறதாங்க இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு வஞ்சிர ஃபிஷ் வந்து அஞ்சு பீஸ் நான் எடுத்திருக்காங்க. அதுக்கு மசாலா பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், அரை மூடி லெமன் சேர்த்துருக்கேன், தேவையான உப்பு சேர்த்துருக்கேன், ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த வஞ்சிர மீனை வந்து மசாலாவோட அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சா தான் ஃபிஷ்ஷு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மசாலாவும் உதிராமல் இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல்லை வச்சிடலாங்க. தோசைக்கல்லை வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மீன் வறுக்கணும். இப்போ நான் தோசைக்கல்லை வச்சுக்கிட்டேன். இப்போ எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு ஒரு நாலு மீன் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் போதுங்க, மீன் வறுவல் ரெடி ஆகிடும். மசாலா உதிராமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம வந்து மீன் எடுத்துடலாம். இப்போ நமக்கு ஒரு சுவையான மசாலா உதிராத வஞ்சிர மீன் ஃபிஷ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.